நபித்தோழர்கள் எப்படி சொன்னார்கள் சகோதரர்களே? நபித்தோழர்கள் சொன்னார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅல்லிமுனல் இஸ்திகாரத ஃபில் உமூரி குல்லிஹா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விடயங்களிலும், எது உலகத்துல நாங்க நல்லதுன்னு முடிவெடுத்து செய்வோம் பாருங்க, எல்லா விடயங்களிலும் நபிகளார் எங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நல்ல முடிவு கேட்பதை கற்றுத்தந்தார்கள். இஸ்திகாராண்டா என்னங்க? நல்லதை அல்லாஹ்விடத்தில் கேட்பது, நல்ல முடிவை அல்லாஹ்விடத்தில் கேட்பது தான் இஸ்திகாரான்றது. எந்த அளவுக்கு படிச்சு தந்தாங்க? கசூரத்தி மினல் குர்ஆன், அல் குர்ஆனில இருந்து ஒரு சூறாவை ரசூலுல்லாஹ் எப்படி படிச்சு தருவாங்களோ அது மாதிரி படிச்சு தந்தாங்க. அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் இருக்கிறதே ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்துக்கு இறங்கினது தானே, புத்தக வடிவத்தில் வரல தானே. எனவே உள்ளங்களில் பாதுகாக்கப்பட வேண்டிய அந்த குர்ஆனை, குர்ஆன்ல ஒரு சூரா இறங்கினா உடனே ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு படிச்சு கொடுப்பாங்க. எப்படி குர்ஆனை படித்து கொடுத்தார்களோ அது போன்று ரசூலுல்லாஹ் உங்களுடைய அனைத்து விவகாரங்களிலும் அல்லாஹ்விடத்தில் தேர்வு கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் முடிவு கேளுங்கள் என்று இஸ்திகாராவை படித்து கொடுத்தார்கள். எந்த அளவு முக்கியத்துவம் பாருங்க. குர்ஆனை படிக்கிறது ஒரு மூமின்ட வாழ்க்கையில எந்த அளவு அவசியமோ அதே போன்று உலகத்தில் நாங்கள் எதை செய்ய போனாலும் எங்கட பார்வையில நல்லதா இருக்கும். ஆனா படைச்சவன் ரப்பு என்ன முடிவெடுத்து வச்சிருக்கிறான்னு தெரியாது. அதனால நீங்க எதை செய்ய போனாலும் படைச்சவன் ரப்புக்கிட்ட ஒரு இஸ்திகாரா கேளுங்க. அன்பார்ந்தவர்கள், எந்த அளவுக்கு இருக்கணும் தெரியுமா? வீட்டுக்கு மார்பிள் சாய்ஸ் பண்ண போறோம், உதாரணத்துக்கு சொல்றேன், வீட்டுக்கு டைல்ஸ் சாய்ஸ் பண்ண போறோம். யாருங்க டைல்ஸ் சாய்ஸ் பண்றது? கடையில போய் நின்றா அங்க வேலை செய்யறவன் எல்லாம் வந்து கருத்து சொல்லுவான். டொய்லெட்டா இதை புடிங்க, குசுனியா இதை புடிங்க, இஸ்டாப்பா இதை புடிங்கன்னு அவன் சொல்லுவான். நம்ம என்ன பண்றது? ஆமா நல்ல ஐடியா தான், இதை டொய்லெட்டுக்கு பிடிப்போம். இல்லை சகோதரர்களே, சுஜூதிலே விழுங்கள், 2 ரக்காத்து தொழுங்கள். ரப்பே இப்படி ஒரு ஆசை இருக்குது எனக்கு, இப்படி செய்வோம் ஐடியா போட்டிருக்கிறேன். பல பேர் இப்படி ஐடியா சொல்றாங்க. நலவு கருதி உனக்குத்தான் தெரியும். ஏன் தெரியுமா சகோதரர்களே? லட்சக்கணக்கு செலவழிச்சு பாத்ரூமுக்கு ஒரு டைல கொண்டு வந்து பிடிப்போம். பிடிச்ச ஒரு மாசத்துல அது வழுக்க ஆரம்பிச்சிடும். அதை உடைச்சிட்டு வேறொன்று பிடிக்கும்ன்ற நிலைமைக்கு அப்பதான் கை சேதப்படுறது. விளங்குதா உங்களுக்கு? அன்பார்ந்தவர்களே, இல்லை ரப்பே நீ எனக்கு முடிவுதா. எதுல நலவு கெடுதி இருக்குமோ அனைத்து விவகாரத்திலும் ஒரு மனிதன் இஸ்திகாரா பண்ண வேண்டும், அல்லாஹ்விடத்தில் முடிவு கேட்க வேண்டும். வீடு கட்டுறோம், ஒரு காணி வாங்க போறோம், எங்க வாங்குறது? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, நாங்க முடிவெடுப்போம், எங்கட குடும்ப சூழல்ல ஒரு காணி வாங்கணும், என்ன மனைவியிட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு வாங்கணும், முடிவெடுப்போம், வாங்கி வாழுவோம். 10 வருஷம் போக கொல மனைவிட முழு குடும்பமும் கட்சி போய் நரக படுகுழியில வாழ்றேன், இந்த வீட்டை விட்டுட்டு இந்த ஊரை விட்டுட்டே போயிருவோம். முடிவெடுக்கிறோமா இல்லையா? வாழ்வதற்கு இந்த ஊர் தான் நல்லம், முடிவெடுப்போம், வந்து குடியேறுவோம். ஒரு வருஷம் 2 வருஷம் போக கொல இந்த ஊரு சரி வராது, இதை விட்டுட்டு போயிருவோம். இஸ்திகாரா பண்ணிட்டு வந்தா அல்லாட்ட கேட்டு நல்லதோ கெட்டதோ படைச்சவன் ரப்பு கூலியை தந்துருவான், பிரச்சனையே கிடையாது. ஒரு மூமின் திருப்தி அடைஞ்சிட்டு போகலாம். நம்மளா முடிவெடுத்தா முழு கை சேதத்தையும் நம்மட தலையில போட்டு கை சேதப்பட வேண்டி வரும். படைத்தவன் ரப்புடைய முடிவோடு என்ற ரப்பு நாடினது அல்ஹம்துலில்லாஹ் வந்தேன், சரி வரல போறேன், என்ற ரப்பு இதை விட சிறந்ததை தருவான், போகலாம், வாழ்க்கையிலே முன்னேறலாம். இல்லை என்றால் உள்ளத்தளவில் யோசித்து யோசித்து அழிந்து நாசமாகி போய்விடுவோம். எனவே குர்ஆனில ஒரு சூறாவை ரசூலுல்லாஹ் படித்து கொடுக்கிற விடயத்தில் எந்த அளவு கவனம் செலுத்தினார்களோ அந்த அளவு இஸ்திகாரா விடயத்தில் ரசூலுல்லாஹ் கவனம் செலுத்தினாங்க.